அப்ப நூற்றி இருபதாவது சங்கீதத்தை நம்ம வாசிக்கும் போது இதுல என்ன பார்க்கிறோம்? என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். இப்ப சங்கீதக்காரன் இந்த இடத்துல என்ன நெருக்கம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா கீழே சொல்லிட்டாரு. நெருக்கம் வேற ஒண்ணும் இல்லை, அதாவது பொய் உதடு, கபடு நாவு, அது போல என்னது ஆஹ் துன்மார்க்கம், ஆஹ் அதாவது பலவானுடைய கூர்மையான அம்புகள், சூறை செடிகளை எரிக்கும் தழலுமே கிடைக்கும். அது பொய் நாவு உதடு, பொய் நாவையும் அதுபோல என்னது அந்த பொய்யையும் கபட்டு நாவையும் ஆஹ் சுற்றி சூழ இருக்கிற எல்லாருமே பொய் பொய்ய சொல்லுகிற ஒரு கூட்டம். அதனால அஞ்சாவது வசனத்துல என்ன சொல்வார்? ஐயோ, நான் மோசத்திலே சஞ்சரித்து சஞ்சரித்தது போதும், கோதாரின் கூடாரத்தின் அண்டையில குடியிருந்ததும் போதும், சமாதானத்தை பகைக்கிறவரிடத்துல என் ஆத்துமா குடியிருந்து குடியிருந்ததும் போதும். நான் சமாதானத்தை நாடு சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனம் பண்ணுகிறார்கள். இப்போ இந்த சங்கீதத்துல இருந்து நம்ம படிக்கிற ஒரே ஒரு பாடம் இவ்வளவுதான். சங்கீதக்காரனுடைய நெருக்கம் அப்படின்னு சொல்றது பொய்யும் கபடும் நிறைந்த கூட்டத்துக்கு இடையில வாசம் பண்ண முடியாம தத்தளிக்கிற ஒரு நிலைமை. பொய் எங்க பொய் இருக்கோ, எங்க கபடம் இருக்கோ, பொய்யும் பொய்யையும் கபடத்தையும் வச்சுட்டு வாழக்கூடிய கூட்டத்துல அது ஒரு ஆத்மாவுக்கு சமாதானத்தையும் உண்மையும் நீதியும் விரும்பு விரும்புகிறவங்களுக்கு அது நிச்சயமா என்னதுதான், நெருக்கம்தான். அந்த நெருக்கத்தினுடைய அந்த சூழ்நிலையை தான் இங்க இந்த சங்கீதத்துல தாவீது எடுத்து சொல்றாரு. இதுல இந்த பொய் அப்படின்னு சொல்ற காரியம் என்னெல்லாம் பொய் இருக்கு? அவதூறு ஒரு பொய். அதுபோல பொய்ன்னு சொல்றது நம்ம வெறும் ஒரு வார்த்தையில உள்ள பொய் இல்லை, அவதூறு பண்ணது.
ஆஹ் தூஷிக்கிறது, இதெல்லாம் சேர்த்துதான் கபடம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இத என்ன எதுல ஒப்பிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, சங்கீதம் அஞ்சு ஒன்பது நம்ம வாசிக்கும் போது, அவர்கள் வாயில உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் கேடு கேடுபாடு உள்ளது, அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, அவர்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள். இதுவும் பொய் தான். அந்த பொய்க்கு லிஸ்ட் தரோம் உங்களுக்கு. நாவினாலே இச்சகம் பேசுகிறார்கள், உள்ளம் கேடுபாடு கொண்டது, அவர்கள் வாய் சபிக்க சபிப்பினாலும் கபடத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது. இது பத்தாவது சங்கீதத்துல ஏழாவது வசனம். அவன் நாவின் கீழே தீவினையும் அக்கிரமமும் உண்டு. இதுவும் பொய்யை சேர்ந்ததுதான். இனி சங்கீதம் பன்னெண்டு ரெண்டு, அவரவர் தங்கள் தோழரோட பொய்யை பேசுகிறார்கள், இச்சக உதடுகளினால் இரு இது இருமாப்பாய் பேசுகிறார்கள். தோழர்களோட பொய்யை பேசுகிறார்கள், இச்சக உதடுகளினாலே இருமாப்பாய் பேசுகிறார்கள். இனி இருபத்தி எட்டாவது சங்கீதத்துல மூணாவது வசனம், அயலானுக்கு சமாதான வாழ்த்தை சொல்லியும் தங்கள் இருதயத்துல பொல்லாப்பை வைத்திருக்கிற துன்மார்க்கரோடும் அக்கிரமக்காரோடும் என்னை வாரிக்கொள்ளாதேயும். இது இது ஒரு கபடு, இது ஒரு கபட்டு தன்மை. இனி முப்பத்தி ஆறுல மூணு, அவன் வாய் வாயின் வார்த்தைகள் அக்கிரமமும் வஞ்சகமும் உள்ளது, புத்தியாய் நடந்து கொள்வதையும் நன்மை செய்வதையும் விட்டு விடுகிறான். இதுவும் ஒரு கபடு. அடுத்தது நாற்பத்தி மூணு ஒண்ணு, தேவனே நீர் என்னை என் நியாயத்தை விசாரித்து பக்தி இல்லாத ஜாதியாரோடு எனக்கு வழக்காடி சூதும் அநியாயமான மனுஷனுக்கு என்னை தப்புவி. அப்ப பொய்யும் கபடும் இருக்கிறவன் யாருன்னு சொல்லியிருக்கு, பக்தி இல்லாதவன். அதுதான் அதுல உள்ள முக்கியமான ஒரு பாகம். பொய்யும் கபடும் இருந்தா அந்த கூட்டத்துல பக்தி இருக்காது. பக்தி இல்லாத இடத்துல சமாதானம் இருக்காது. சமாதானம் இல்லாத இடத்துல கொடி இருக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னும் ஒரு வசனத்தை கூட வாசிக்கிறேன். மலை மாயையை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையையும் உடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை விலக்கி தப்புவேன். இது நூற்றி நாற்பத்தி எட்டுல நாற்பத்தி நாலுல எட்டாம் வசனம். இவ்வளவு வசனங்களும் எதை குறித்து சொல்லுங்கன்னா, சுற்றி குடியிருக்கிறவர்கள் இப்படிப்பட்ட தன்மையில இருப்பார்கள் ஏது ஒரு காரணம் கொண்டும் பக்தியின் வாழ்க்கைய அந்த கூட்டத்து அந்த அப்படிப்பட்டவர்களுடைய மத்தியில குடி இருக்கிற யாருக்கும் என்ன செய்ய முடியாது, கண்டுகொள்ள முடியாது அப்படின்றதுதான் இதுல இருந்து வெளிப்படுகிற ஒரு ரகசியம். அதாவது ஒரு பக்தியான வாழ்வு செய்யணும், பரிசுத்த வாழ்வு செய்யணும், நீதியான வாழ்வு செய்யணும். ஆனா சுற்றி இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க?
கப பொய்யும் கபடும் நிறைந்தவர்கள். அப்ப அந்த பொய்யும் கபடுன்றே லிஸ்ட் கொடுக்குது, அவங்க என்னெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லி. அப்போ இந்த பொய்யும் கபடும் நிறைந்த ஒவ்வொரு ம ஒரு ஒரு கூட்டத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கேன். ஏன் எதனால ஆண்டவர் உங்களை பரிசுத்தப்படுத்தணும்னு சொன்னா, இந்த பாவ கூட்டத்துல இருந்து வெளியே போங்க போங்கன்னு சொல்றாருன்னு சொன்னா வேற ஒண்ணுக்கும் இல்லை. அதாவது இவங்களோட இருக்கும் வரைக்கும் பொய்ய தங்களுக்கு துணையாய் கொண்டிருக்கிறன்னு நேற்றை பார்த்தோம். அதே போல பொய்யான காரியங்களுக்கு தங்களுடைய இருதயங்களை சாய்க்கிற எந்த ஒரு நபரோடு நம்ம வாழ்ந்தாலும் ஒரு காரியம் புரிஞ்சுக்கிடுங்க, நமக்கு ஆவிக்குரிய ஜீவிதத்துல வளர முடியாது. நம்ம கூட்டத்துல அது அஞ்சாவது வசனத்துல என்ன சொல்றா தெரியுமா? ஐயோ, நான் மொசைக்கில சஞ்சரித்ததும் போதும், கேதாரின் கூடாரத்தை கூடாரத்தண்டையில குடியிருந்ததும் போதும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு சபையில சமாதானம் இல்லையே, பொய்யும் கபடம் தான், வேற ஒண்ணும் இல்லை. சபையில என்ன இல்லை, ஆசீர்வாதம் இல்லையே, பொய்யும் கபடம் தான். இது நமக்கு புரியாது. பொய்யும் கபடும் நிறைந்த ஒரு கூட்டத்துக்குள்ள நிச்சயமா சமாதானமாகவும் இருக்க முடியாது, பரிசுத்தமாகவும் இருக்க முடியாது. நம்ம நினைக்கிறோம் நாங்க எல்லாம் ஐயோ நல்ல ஆட்கள், காணிக்கை கொடுக்காங்க, சபையை நடத்துறாங்க, பராமரிக்கிறாங்க. பராமரிங்க. அஞ்சாம் சங்கீதத்துல ஒன்பது வசனத்துல வாயில உண்மை இல்லை, அவர்கள் உள்ளங்கேடுபாடு உள்ளது, தொண்டை பிற திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவினாலே இச்சகம் பேசுகிறார்கள். இச்சகம் சொன்னா தெரியும் எல்லாருக்கும். அதனால அவங்க தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழின்னு சொன்னா பிரேத குழி எப்படி இருக்கும்? ஜீவிதத்துல பரிசுத்தம் இல்லாதவன், அசுத்தமா இருக்கிறவன், நாட்டம் பிடிச்சவன் எல்லாவனையும் சேர்த்து வச்சு கூட்டம் நடத்துடா கூட்டம் நடத்துடா கூட்டம் நடத்துடான்னு சொன்னா சொல்றது தேவனுடைய ஒரு சத்து, பிசாசினுடைய ஒரு பெரிய மார்க்கம் சொல்றதே போய். அப்ப இப்படிப்பட்ட அந்த காரியங்கள்ல இருந்து நம்ம என்ன செய்யணும், மாற்றிக்கொள்வதற்காக தான் சங்கீதக்காரன் சொல்றான், ஆண்டவரே நான் இவனுங்கள்ட்ட வாசம் பண்ணவே முடியாது, நான் சமாதானமா அவன் பொய்யையும் பொய்ய பேசுகிறவன், அவன் மற்றவங்களுக்கு துன்பத்தை உண்டாக்குகிறவன், மற்றவங்களை சஞ்சலத்தை உண்டாக்குகிறவன், வஞ்சிக்கிறவன். அதான் இங்க ஒன்னாவது வருஷம் என்ன என் நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். இது ஒரு பெரிய நெருக்கம் தான். நம்ம நினைக்கிறது நெருக்கம்னு சொல்றது பஸ்ல நெருக்கம், அந்த நெருக்கத்தை பற்றி தெரியும். இல்லை இங்கே ரேஷன் கடை நெருக்கத்தை பற்றி தெரியும். இல்லை இங்கே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுகளில் போய் ஒரு காரியத்துக்கு போகும்போது அந்த இடத்துல உள்ள நெருக்கங்கள் தெரியும். ஆனா ஜீவிதத்தின் நெருக்கம் என்னன்னு உள்ளதுன்னு அநேகருக்கு தெரியாது. ஜீவிதத்தின் நெருக்கம் என்னது? பொய்யும் கபடும் ஜனத்துக்கு மத்தியில வாழ வாழ்றதே ஒரு பெரிய நெருக்கம். அதே போல ஒரு நெருக்கம் யாருக்கு? பரிசுத்தத்தை தேடுகிறவர்களுக்கும் சமாதானத்தை நாடுகிறவர்களுக்கும் இதை காட்டிலும் பெரிய நெருக்கம் வேற ஒரு இடமும் இருக்காது. பொய்யும் கபடும் நிறைந்தவங்களோட கூட குடும்பத்துல போய், உறவுல போய், தகப்பன்கிட்ட போய், தாயிட்ட போய், கணவனுக்கு மனைவிக்கு இடையில போய், ஜீவிதத்துல பொய்ய சொந்தமாக்கி, நேற்றைய பார்த்தோமே அடைக்கலமாக்கி வச்சிருக்காங்க எல்லாரும். அந்த அடைக்கலத்துக்கு, பொய்யின் அடைக்கலத்துக்குள்ள உட்கார்ந்து தெய்வத்தை தேடிட்டு இருந்தா எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதனால ஒருவேளை நம்ம நினைக்கலாம், சரி நான் தான் உண்மையா இருக்கிறேன், பிள்ளைகள் தானே பொய்ய பேசிட்டு போட்டோம். நீ யாரு எதை பேசினாலும் சரி, ஒரு காரியம் புரிஞ்சுக்கணும். வீட்டுக்குள்ள போய், தனிப்பட்ட ஜீவிதத்துல போய், சமூகத்துல போய், சபையில போய் கபடம், வெளிவேஷம் நிச்சயமா சமாதானத்தையும் பரிசுத்தத்தையும் உருவாக்காது. பக்தி உள்ளவன் அற்று போகிறான் ஆண்டவரேன்னு சொல்ற பக்தி இருக்காது. பொய் இருக்க வரைக்கும் பக்தி இருக்காது. இன்னைக்கு பொய்யை தான் எல்லாரும் பக்தியா நினைக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பொய்யான ஒரு வாழ்வுல இருந்து தேவன் நமக்கு ஒரு மாற்றம் தரணும். கபடமான ஒரு சூழ்நிலையில இருந்து நமக்கு ஒரு விடுதலை தரணும். பொய்யில மாற்றம், கபடத்துல விடுதலைய ஆண்டவர்கிட்ட கேட்டு ஜெபம் பண்ணுங்க. குடும்பத்துக்குள்ள பிள்ளைகளுக்கு இதை தெளிவுபடுத்துங்க. பொய்யும் கபடும் இருக்கும் வரைக்கும் குடும்பத்துல சமாதானம் இருக்காது, சபையில சமாதானம் இருக்காது, நாட்டுல சமாதானம் இருக்காது. இன்னைக்கு சமாதானம் இல்லாத ஒரு நாட்டுல இருக்குன்னா காரணம் என்னது? பொய்யும் மாறுதான் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான். இன்னைக்கு சபை நடத்துகிறவர்களுக்கு கூட்டத்துல இருக்கிறவர்கள் பொய் கபடத்தையும் தங்களுக்கு என்னது துணையாய் கொண்டவர்களை கொண்ட ஒரு சபையில பரிசுத்தத்தையும் சமாதானத்தையும் நாடுகிற ஒரு விசுவாசி வாழ்கிறதுன்னு சொல்றது இப்படிப்பட்ட நிலைமையை தான் உருவாக்கும். அந்த நிலைமையிலிருந்து தேவன் விடுதலை உண்டாக்கணும். இந்த நாட்களில் அந்த விடுதலையை கர்த்தர் உண்டாக்குகிற கிருபை செய்யும்படி ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிப்போம். இரக்கங்களின் நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில நம்முடைய சமூகத்துல வருகிறோம். இந்த உலகம் பொய்யாலே நிறைந்திருக்கிறது, கபடத்தாலே மூடப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம். நாங்கள் வாழ்கிற இடம் ஆண்டவரே, அது மேசக்கிலே வாழ்கிறோம், சஞ்சரிக்கிறோம். கோதாரின் கூடாரங்களிலே நாங்கள் குடியிருக்கிறோம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, சமாதானத்தை பகைக்கின்றன, ஆத்துமாக்களை ஆண்டவரே வெறுக்கும் ஜனம். இந்த ஜனத்தின் மத்தியில நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதும் தகப்பனே, நாங்கள் நீதிக்கும் சமாதானத்துக்கும் பரிசுத்தத்துக்கும் தேடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நீதியும் பரிசுத்தமும் சமாதானமும் எங்களுக்கு தேவையா இருக்கிறதப்பா. அது பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் சமாதானமா வாழ முடியாது. பரிசுத்தத்தை தேடுகிறோம். எங்கள் நாவை ஆண்டவரே பொய்க்கு கபடத்துக்கு ஆண்டவரே எங்களுடைய வாழ்வில் ஆண்டவரே பொய்யில அந்த அடைக்கலம் போகிற அந்த தன்மை எங்களுக்கு நீ தரக்கூடாது என்று சொல்லி கேட்கிறோம். எங்களுக்கு வேறுபாடை தாரும், பரிசுத்தத்தை தாரும், நீதியை தாரும். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் ஆண்டவரை பரிசுத்தப்படுத்தும். நீர் விரும்புகிற சமாதான வாழ்வில் உலகம் கொடுக்க முடியாத சமாதானம் தரேன்னு சொன்னீங்களே, அந்த சமாதானம் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. திருச்சபை ஆளுகை செய்யட்டும். பொய்யான வாழ்க்கையிலிருந்து மாற்ற வேண்டும் என்ற தாகம் ஒவ்வொரு விசுவாசியுடைய வாழ்க்கையிலையும் தாரும் ஆண்டவரே. நீர் அதை செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த தேசம் இன்னும் பொய்யின் மேல் ஆண்டவரே உலகம் ஆண்டவரே, விசேஷமா இந்தியா ஆண்டவரே விக்கிரகமாய பொய்யை ஆண்டவரே பின்பற்றுகிறதப்பா. அதுல இருந்து ஒரு விடுதலை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் தருவீர் என்று நம்புகிறோம் ஆண்டவரே. மெய்யான ஆண்டவரே சூழ்நிலைகளை நீர் இல்லாமல் ஆண்டவரை உருவாக்க முடியாத ஆண்டவரே. உம்முடைய மகிமை எங்களுக்குள்ள எங்கள் மூலமாய் ஆண்டவரே இந்த பூமிக்கு வெளிப்படுத்த ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தின் மகிமைக்காய் வாழவும் எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. இந்த திருச்சபையின் பிள்ளைகள் சபையிலுடைய ஒவ்வொரு குடும்பங்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். எல்லாரையும் உம்முடைய இரத்தத்தால் என்னை முத்திரையிட்டுக் கொள்ளும். எல்லாருக்கும் தேவையான நன்மைகளை பரத்திலிருந்து கட்டளையிடும் ஆண்டவரே. வாலிபங்களின் பரிசுத்தத்துக்காக ஜெபிக்கிறோம். பொய்யான வாழ்க்கையை ஆண்டவரே இச்சைக்கும் காமத்துக்கும் இடம் கொடுத்து மாயையை சபையில கொண்டு வருகிற வாலிபங்களை மாற்றும்படியாய் நீ சந்திக்கும்படியாய் நீ சீர்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள்ள எல்லா குடும்பத்தையும் ஆண்டவரே நீர் வழி நடத்தும் ஆண்டவரே. மாயையை ஆண்டவரே எங்கள் சபைக்குள்ளே கொண்டு வந்த ஒவ்வொரு வாலிப உள்ளங்களையும் ஆண்டவரே மனம் திரும்பலுக்கு நேராய் ஆண்டவரே என்னை கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிற. பொய்யான ஆண்டவரே கூட்டத்தார் கூட்டத்துல இருக்கும்போது ஆண்டவரே எக்காரணம் கொண்டு அது வீட்டுக்குள்ள இருந்தாலும் ஆண்டவரே அது வெளியில இருந்தாலும் ஆண்டவரே சபைக்குள்ள இருந்தாலும் சமாதானத்துக்கும் பரிசுத்தத்துக்கும் இடமில்லை என்று சொல்லி இந்த காலையில எங்களுக்கு சொல்லி தந்தீரே. எங்களுக்கு சமாதானம் இல்லாதது காரணம் தெரியாமல் அலைஞ்சோம். எங்களுக்கு ஆண்டவரே வாழ்க்கையில ஆண்டவரே அநேக நேரத்துல பரிசுத்தத்தை விரும்பியும் கண்டுகொள்ள முடியாத நாங்கள் அலைந்த போது ஆண்டவரே அதை எங்களை சுற்றி இருக்கிற பொய்யும் கபடமும் கொண்ட பிள்ளைகளை பெற்றோம். அவர்களால் ஆண்டவரே வந்த சமாதான கேடை குறித்து அறிந்து கொள்ளுகிற அறிவில்லாமல் இருந்தோம். எங்களை மன்னிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கிருபையால் எங்கள் பிள்ளைகளுடைய பாவங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். எல்லாவற்றிலும் ஒரு விடுதலை தாரும். அவர்களுடைய பொய்க்கும் கபட்டுக்கும் ஆண்டவரை எங்கள் பிள்ளைகளை விடுவியும். உம்முடைய கிருபை எங்கள் பிள்ளைகளில் வெளிப்படாதது வரைக்கும் எங்கள் பிள்ளைகளுடைய பரிசுத்தத்தை ஆண்டவரே எங்களால காண முடியாது ஆண்டவரே. பரிசுத்தத்தை ஒவ்வொரு வாலிப உள்ளத்துக்குள்ளேயும் கட்டளையிடும். விசேஷமாய் தகப்பனே, குடும்பத்தின் தேவைகளை சந்திக்கும்படியாய் வெளிநாடுகளில் கடந்து போன பிள்ளைகளே நாங்கள் நினைக்கிறோம். அவர்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே படுகிற பிரயாசங்களில் எல்லாம் உம்முடைய கிருபை கூடி இருக்கட்டும். தனிமையினுடைய எல்லா பயங்களையும் மாற்றும். துணை நிற்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கிருபையினால் உம்முடைய பிள்ளைகளை நடத்தும். எல்லா வித கட்டுகளையும் எடுத்து போடும். இயேசுவின் நாமத்தில் எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.